Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட 20வது தவணையானது பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு PM Kisan விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 10 கோடிக்கும் அதிகமான விவசாய குடும்பங்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் 19வது தவணையானது பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்ட நிலையில் 20வது தவணையானது இந்த ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருக்கிற நிலையில் இப்போது அதற்கான ஒரு கண்டிஷன் என்னென்னா, இகேஒய்சியை அப்டேட் பண்ணியிருக்கீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணால் தான் உங்களோட நேம் பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் வரும். அந்த லிஸ்ட்டில் இருந்தால் தான் உங்களோட அக்கௌண்ட்டில் இந்த பணமானது வந்து சேரும். ஸோ இதை ரிலீஸ் பண்ண உடனேயே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். உடனே இகேஒய்சி மட்டும் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. யாராவது புதிதாக ஜாயின் பண்ணணும்னா PM Kisan வெப்சைட்டில் போய் நேரடியாக அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது CSC சென்டரில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும்.